Hi, hello everyone. இந்த வீடியோவில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப் கேன்வாஸ் அப்படிங்கிறத பற்றி தான் கற்றுக்க போகிறோம். ஆஃப் கேன்வாஸ்னால் என்ன? ஆஃப் கேன்வாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹிடன் சைட் பார். ஓகேங்களா? ஸோ இப்போ சைடில் வந்து மறைஞ்சிருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இதே வெப்சைட்டை நான் இது பண்ணி காமிக்கிற பாருங்கள். இப்போ இந்த ரைட் சைடில், சாரி லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஸ்க்ரால் யூஸ் பண்ணி மெனுவெல்லாம் சைடில் காமிக்கிறாங்க. இதுவே நான் ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ண உடனே பாருங்கள், இப்போ அந்த கண்டென்ட்டு மறைஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி மறைஞ்சிருக்கும். ஸோ நான் பர்டிகுலராக ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்களா, இப்போ வருது, இந்த லெஃப்ட் சைடில் வருது பார்த்தீங்களா. இதுக்கு பேர் தான் ஆஃப் கேன்வாஸ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இது இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகும். உங்களுக்கு தேவைன்னா திருப்பி கிளிக் பண்ணால் வரும். ஓகேங்களா? இதுக்குள்ளே நீங்கள் என்ன கண்டென்ட் வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ இவங்க வந்து மெனு கொடுத்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு மெனு வேணால் நீங்கள் மெனு கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஏதாவது வேறு ஏதாவது கண்டென்ட் காட்டணுன்னா அது கொடுத்துக்கலாம். ஸோ இது பேர் ஆஃப் கேன்வாஸ். இது வந்து லெஃப்ட் சைடில், ரைட் சைடில். இப்போ இது லெஃப்ட் சைட்லேருந்து வருது. இதுவே ரைட் சைட்லேருந்து வர வைக்கணுன்னா நீங்கள் ரைட் சைட்லேருந்து வர வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போது நாம் ஆல்ரெடி ஒன்று பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு கண்டென்ட் இருக்குது. சும்மா இது வந்து கூகுள்லேருந்து இது சும்மா ஏதோ ஒன்று காப்பி பேஸ்ட் பண்ணி ஒரு ஹெட்டிங் பேராகிராஃப்லாம் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் வச்சுருக்கோம். இதை கிளிக் பண்ணும்போது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நீங்கள் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இந்த ஆஃப் கேன்வாஸ் யூஸ் பண்ணி காட்டினீங்கன்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையே ஒரு தனி ஒரு பேஜில் ஓப்பன் பண்ணி காட்டுறதை விட இப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே உடனே இந்த சைடில் ஓப்பன் பண்ணி ஆகும், ஓப்பன் பண்ணி காட்டுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஆஃப் கேன்வாஸ் அப்படிங்கிறத எப்படி அப்ளை பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு தோணுதோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது எப்படி வைக்கணும், எப்படி அது க்ரியேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் இங்கே வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ புதுசாக ஒரு HTML file create பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இதையே அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நியூ அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ இந்த நியூவில் கண்டென்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, ஸோ எல்லாத்தையும் எம்டி பண்ணிடுறேன். எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. Just remove. Okay, இப்போ நம்ம இதை ரன் பண்ணிக்கலாம். அவுட்புட்டில் வந்து நியூன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே நான் டேப்பில் வந்து சில வித்தியாசமான விஷயங்கள்லாம் காட்ட போகிறேன். அதனால் இது பழசு, இதுதான் புதுசு. ஓகேங்களா? இதில் நாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா கண்டென்ட்டு க்ரியேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கண்டென்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணணும். இப்போ நீங்கள் கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறது ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் அப்புறமா காப்பி பண்ணி என்ன கண்டென்ட் வேணுமோ போட்டுக்கோங்க. ஜஸ்ட் இப்போ என்கிட்ட என்ன கண்டென்ட் இருக்கோ அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா காப்பி பண்ணி போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஜஸ்ட் ஃபுல்லாகவே காப்பி பண்ணி இங்கே வரையும் போட்டுக்கிறேன்.
ஸோ இதில் வந்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு கண்டெய்னர் அப்படிங்கிற ஒரு டிவ் கிளாஸ் போட்டு அதுக்குள்ளே போடுங்க bootstrap. ஓகேங்களா? ஏன் அதுக்குள்ளே போடணும் அப்படின்னா நம்மளோட கண்டென்ட் வந்து ஓரமாக போய் ஒட்டிக்கக்கூடாது, அதனால் CONTAINER container அப்படின்னு சொல்லி போடுங்க. இதுக்குள்ளே வந்து ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஃபார்மேட். இப்போ என்ன ஆகும், இந்த கண்டென்ட் தான் நமக்கு இங்கே பாருங்கள். ஓகே, சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுங்கிறது வந்து ஒரு லிங்க்கு. ஓகேங்களா? அப்போ இங்கேயும் லிங்க் இருக்குது. ஸோ இப்போ இது எப்படி லிங்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும். ஒன்றும் இல்லை, ஏ டேக் கொடுத்துருப்போம். இதெல்லாம் இப்போ நீங்கள் எதுவும் எழுதிக்க வேண்டாம், ஏன்னா அதை தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏ டேக் கொடுத்து ஹெச்ரெஃப்னு கொடுத்துட்டு அதுக்குள்ளே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இங்கே இருக்குது. இப்போ இதை கிளிக் பண்ணால் எனக்கு என்ன வரணும், அந்த பாப்பப் சாரி அந்த கேன்வாஸ் வந்து ஓப்பன் ஆகணும், ஆஃப் கேன்வாஸ். இப்போ பாருங்கள் ஓப்பன் ஆகுதுல, அந்த மாதிரி ஓப்பன் பண்ண வைக்கணும். இப்போ இதை கிளிக் பண்ணால் அதுதான் ஓப்பன் ஆகணும். ஸோ அப்போது இந்த இவ்வளோ கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்டென்ட்டை நம்ம வேறு எங்கேயோ போட்டு வச்சுருக்கு, ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் நமக்கு இங்கே ஷோ ஆகுது. அப்போ அதை எங்கே ஹைட் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னா அதுக்கு தான் இப்போ நாம் கோடிங் எழுத போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் எங்கே வேணாலும் எழுதி வச்சுக்கலாம். அதுக்கு ஜஸ்ட் கிளாஸ் நேம் மாத்திரம் எப்படி போடுறதுன்னு பாருங்கள். Div, okay, class off canvas. ஓகேங்களா? ஸோ இந்த ஆஃப் கேன்வாஸ்க்குள்ளே 3 பார்ட் இருக்குது. ஓகேங்களா? ஹெட்டர், பாட்டம் அண்டு பாடி, இந்த மாதிரி 3 பார்ட் இருக்குது. ஸோ அதனால் இந்த 3 பார்ட் பிரிச்சுக்கோங்க. Class off canvas hyphen header. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் மூணுத்துக்கும் கிளாஸ். Just paste paste. இதை வந்து நான் பாட்டம் போடுறேன், இதை வந்து பாடி அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் தான் நான் வந்து கண்டென்ட் எழுத போகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு என்ன இங்கே பாருங்கள், இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஹெட்டிங் இருக்குங்களா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு இருக்குது. இதை ஹெட்டிங்லாம் நான் இங்கே கொண்டு வந்து போட்டுக்கிறேன். இதை வந்து H4 அப்படிங்கிற டேக்கில் போட்டுக்கலாம், கொஞ்சம் சின்னதாக தெரியட்டும். ஓகேங்களா? சரி, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதை பக்கத்துலேயே ஒரு க்ளோஸ் பட்டன் ஒன்று இருக்குது. அந்த க்ளோஸ் பட்டனை இங்கே க்ரியேட் பண்ணணும். அப்போது அந்த ஹெட்டர்லேயே பக்கத்தில் BU button class, okay, class வந்து btn-close அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணால் என்ன நடக்கும், அதை கிளிக் பண்ணால் இந்த கேன்வாஸ் வந்து க்ளோஸ் ஆகணும். ஓகேங்களா? இந்த கேன்வாஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இது க்ளோஸ் ஆகணும். அப்போது டேட்டா பிஎஸ் டிஸ்மிஸ் அப்படின்னு சொல்லணும். So data -bs -DISMISS dismiss. எதை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த கேன்வாஸ் அப்படிங்கிற கிளாஸை இதில் போட்டிங்கன்னா இந்த கேன்வாஸ் மொத்தமாகவே க்ளோஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஹெட்டர் பார்ட்டு முடிச்சிட்டோம். அடுத்து பாடி பார்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாடி பார்ட்டுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கண்டென்ட் ஆல்ரெடி நம்மக்கிட்டே இருக்குது, அதையே காப்பி பேஸ்ட் நம்மளும் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கேருந்து எடுத்துக்கலாம், காப்பி, இந்த பாடிக்குள்ளே ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இப்போ இதை வந்து H1 tackle இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக வரும். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா H4 டேக்குக்கு மாற்றிடுறேன். ஓகேங்களா? H4, இங்கே H4, that's all, மாற்றியாச்சு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபூட்டர் பாருங்கள். இந்த ஹெட்டிங் தனியாக இருக்கும், அது ஹெட்டர். பார்த்தீங்கன்னா ஃபூட்டருங்கிறது வந்து கீழே தனியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஹெட்டர் ஃபூட்டர் வந்து எப்போவுமே ஃபிக்ஸ்டாக இருக்கும், அது எங்குமே மூவ் ஆகாது. இந்த பாடி ஆஃப் the content மட்டும்தான் அப்படி ஸ்க்ராலாகி மூவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பாடி ஆஃப் the content வந்து எவ்வளோ அதிகமாக போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அது ஸ்க்ரால் பண்ணிக்கும். இதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது போடுறதா இருந்தால் நீங்கள் ஒரு பேராகிராஃப் டேக்லையோ இல்லை இதிலோ ஒன்றத்தில் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ நான் இதிலேருந்து காப்பி பண்ணி ஒரு இதை மாத்திரம் போட்டுக்கிறேன். Just copy and paste. Okay, சரி, இப்போதைக்கு நமக்கு அவுட்புட் என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்ட புதுசாக அந்த ஆஃப் கேன்வாஸ்ன்னு போட்ட அந்த கண்டென்ட் இங்கே மறைஞ்சிருக்கு, வரல. காரணம், அதை மறைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஒரு கிளாஸ் நேம் கொடுத்துருக்கோம், ஆஃப் கேன்வாஸ் அப்படின்னு. இந்த கிளாஸ் நேம் இருந்தாலே அந்த கண்டென்ட் மொத்தமாக மறைஞ்சிக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பண்ணியிருக்கிறதே நமக்கு விசிபிளாக தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டுக்கு முன்னாடியே தான் அந்த ஆஃப் கேன்வாஸ் போட்டிருக்கோம். அப்போது நாம் போட்டுட்ருக்கிறது இந்த கண்டென்ட் இங்கே தெரியுதா? இதுக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். விசிபிளாக இருந்திருந்தால் அது தெரிஞ்சிருக்கும், தெரியாது. சரி, இப்போது இந்த இதை நம்ம ஷோ பண்ணணும் அப்படின்னா அது எப்போ ஷோ பண்ணுறது அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிங்க் இருக்கு இல்லைங்களா? இது இந்த லிங்க்கை கிளிக் பண்ணும்போது அந்த ஆஃப் கேன்வாஸ் இது வந்து எனக்கு ஷோ ஆகணும். அப்போ இதை கிளிக் பண்ணும்போது தான் அது நடக்கணும் அப்படின்னு நாம் இங்கே ட்ரிகர் பண்ண வைக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் data -bs -target TRGET target அப்படின்னு சொல்லிட்டு போடணும். சரி, இங்கே இதில் பார்த்தீங்கன்னா டார்கெட்க்கு எப்போவுமே ஐடி தான் மென்ஷன் பண்ணணும். இதில் வந்து எந்த ஐடியும் நம்ம தரவே இல்லை. அதனால இங்கே ஒரு ஐடி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். ஸோ ஆஃப் CANVAS example அப்படின்னு நீங்களே ஒரு கிளாஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் இப்போது அந்த கிளாஸ் வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ இதை வந்து மினிமைஸ் பண்ணுங்கள். இதில் தான் நமக்கு அந்த கண்டென்ட் இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டார்கெட் அப்படின்னா ஹேஷ் சிம்பிள் போட்டு அந்த ஐடி நேமும் போடணும். ஓகேங்களா? சரி, போட்டாச்சு. இப்போது இதை கிளிக் பண்ணால் எது ஓப்பன் ஆகணும், அதுக்கு தான் வந்து டாகிள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? So data -bs -toggle is equal to எதை நமக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா இது கிளாஸ் நேம் வந்து ஆஃப் கேன்வாஸ்ன்னு கொடுத்து வச்சுருக்கோம். இதுதான் நமக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கணும். அதனால் இதுக்குள்ளே இருக்கிற மொத்தமாக நமக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கணும். அதனால் இதை இதில் மென்ஷன் பண்ணுவோம்.
Just off canvas, that's all. இப்போ இதை கிளிக் பண்ணால் எனக்கு இது ஓப்பன் ஆகணும். ஓகேங்களா? சரி, ஜஸ்ட் நம்ம இப்போ நம்மளோட ரீஃப்ரெஷ் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் வரல. ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணால் வரல. அது என்ன ஆகுது அப்படின்னா மூவ் ஆகுது. ஓகே, ஸ்க்ராலை மேலே டாப்பில் மூவ் ஆகுது. பட் அது நமக்கு நடக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஸ்க்ரால் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம ஹேஷ் சிம்பிள் கொடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஏ டேக்குள்ளே ஹெச்ரெஃப்ல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஹேஷ் சிம்பிள் கொடுத்து வச்சுருக்கோம். அது கிளிக் பண்ணால் அப்படி தான் நடக்கும். ஓகேங்களா? ஆனால் இப்போ அதை அந்த கிளிக் பண்ணால் நடக்க வைக்கணும், அது இந்த ஆப்ஷன் வர வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஜாவா ஸ்கிரிப்ட் எழுதணும். ஸோ இதில் வந்து அந்த ஐடி என்ன, ஓகேங்களா? ஸோ ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற டேக் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம எழுத போகிறோம். So document dot get element by ID, ஐடியை வச்சு அதை எடுக்க போகிறோம். அந்த ஐடி பேர் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஆஃப் கேன்வாஸ் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது தான் அந்த எலமெண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த எலமெண்ட்டை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு வேரியபிளில் போட்டுக்கலாம். ஓகே, இஎல் எலமெண்ட்டுன்னு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதுக்கு அந்த கிளிக் இவெண்ட்டை ட்ரிகர் பண்ண போகிறோம். அதனால தான் நியூ பூட்ஸ்ட்ராப் டாட், ஓகேங்களா, ஆஃப் கேன்வாஸ் அப்படின்னு போட்டுட்டு இந்த எலமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் அதில் போட்டுறணும். அப்போது இந்த ஆஃப் கேன்வாஸுங்கிறது எதுக்கு அப்ளை ஆகணும்னா இந்த எலமெண்ட்டுக்கு அப்ளை ஆகணும். இந்த எலமெண்ட் எதுன்னா இதுதான். இந்த ஐடி எந்த டிப்புக்குள்ளே இருக்கோ இல்லை எந்த எலமெண்ட்டுக்குள்ளே இருக்கோ அந்த எலமெண்ட்டுக்கு தான் இந்த ஆஃப் கேன்வாஸ் அப்ளை ஆகணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ கிளிக் இவெண்ட்டுக்கும் நம்ம எழுதிட்டோம். இப்போ நமக்கு அது கண்டிப்பாக ஒர்க் ஆகணும். ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், பாருங்கள் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. So off canvas example இந்த ஐடி போட்டிருக்கோம். இதையும் மினிமைஸ் பண்ணுங்கள். இதான் document dot get element ELEMENT by ID கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இந்த இஎல் போடுங்க, bootstrap dot off canvas. So இது மொத்தத்தையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா document dot add event listener DOM content loaded, அதுக்குள்ள ஃபங்க்ஷன். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் எழுதிருங்க, உங்களுடைய இதை எழுதிருங்க. ஓகே, ஜஸ்ட் இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம், வரல. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே தான் இருக்குது அந்த ஆஃப் கேன்வாஸ்.
இந்த ஐடி இங்கே கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ நாம் என்ன மென்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கேன்வாஸ் வந்து நமக்கு ஸ்டார்டிங்லேருந்து வருமா பாட்டம்லேருந்து வரணுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகேங்களா? நம்ம அதை கொடுக்கல. ஸோ இப்போ அங்கே பாருங்கள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. கிளிக் பண்ணால் அது வருது. ஓகேங்களா? ஆனால் எப்படின்னா மறைஞ்சிடுது. ஓகேங்களா? காரணம் என்னென்னா, இது லெஃப்ட் சைட்லேருந்து வரணும், ரைட் சைட்லேருந்து வரணும் அப்படிங்கலாம் நம்ம எதுவுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இப்போது இதெல்லாம் ஓகே. நம்ம மென்ஷன் பண்ணியிருக்க வரைக்கும் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த கிளிக் பண்ண உடனே இப்போ இந்த விண்டோ மறையுது. இந்த மறையுதுன்னா அப்படின்னா இது வந்து ஒரு ஆஃப் கேன்வாஸ் கண்டென்ட் தான் இது. ஓகேங்களா? பாருங்கள், இதை வந்து ஃபூட்டர், இது வந்து ஹெட்டர். ஸோ இந்த ஆஃப் கேன்வாஸ் அப்படிங்கிறது நமக்கு ஓப்பன் ஆகுது. ஆனால் அது லெஃப்ட் சைட்லேருந்து வரணும், ரைட் சைட்லேருந்து வரணும் நம்ம சொல்லவே இல்லை. அதனால தான் அது நமக்கு அந்த பழைய கண்டென்ட்டை க்ளோஸ் பண்ணிவிடுது, மறைச்சிடுது. அப்போது இங்கே என்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆஃப் கேன்வாஸ் ஹைஃபன் ஸ்டார்ட் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு வரணும். அதாவது லெஃப்ட் சைட்லேருந்து ஓப்பன் ஆகணும்னு அர்த்தம். ரிஃப்ரெஷ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைட்லேருந்து வருதுங்களா? ஸோ இப்போ அந்த பட்டனோடு வருது பாருங்கள். இது வந்து ஃபூட்டர், மேலே இருக்கிறது ஹெட்டர். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நேரம் நமக்கு இந்த கண்டென்ட் தான் வந்துட்டு இருந்திருக்கு. பட் நமக்கு அது ஸ்டார்ட்டில் வரணுமா எண்டில் வரணுமான்னு சொல்லவே இல்லை. ஸோ இப்போது க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு வாட்டி கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இது ஸ்க்ரால் பண்ணி இங்கே க்ளோஸ் பண்ணலாம். அப்படின்னா பக்கத்தில் கிளிக் பண்ணாலும் க்ளோஸ் ஆகிடுது. ஆனால் எனக்கு பக்கத்தில் கிளிக் பண்ணாலும் க்ளோஸ் ஆகக்கூடாது. அந்த க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் எனக்கு ஆகணும். அதாவது இந்த க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணால் தான் அது க்ளோஸ் ஆகணும். இப்போ பக்கத்தில் கிளிக் பண்ணால் ஆகக்கூடாது. அப்படின்னா நம்ம என்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல data -bs -backdrop அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் backdrop is equal to true அப்படின்னு கொடுக்கணும். TRUE true அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ நான் பக்கத்தில் கிளிக் பண்ணாலும் எனக்கு அது க்ளோஸ் ஆகாது. இப்போ பாருங்கள், சாரி, க்ளோஸ் ஆகுது. Again one more time refresh பண்ணி பார்க்கலாம். Okay, so data BS backdrop ஸோ கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். இங்கே என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம்? சாரி, ட்ரூ கிடையாது, ஸ்டாட்டிக். வந்து ட்ரூ மென்ஷன் பண்ணிட்டேன். ஸ்டாட்டிக் அப்படின்னா ஒரே இடத்துல நிலையாக இருக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ கிளிக் பண்ணாலும் எனக்கு க்ளோஸ் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாட்டிக்கை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா க்ளோஸ் ஆகும். இப்போ எடுத்துடுறேன், சேவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரீஃப்ரெஷ் கிளிக் பண்ணுங்கள், வருதா? இப்போ க்ளோஸ் பண்ணால் போயிடுது. ஓகே, அப்போ நம்ம அந்த இடத்துல பேக் ட்ராப் வந்து ஸ்டாட்டிக் அப்படி மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துருக்கனால ஸ்டார்ட்டில் வருது. எண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அகைன் இது வந்து ஸோ இப்போ ரைட் சைட்லேருந்து வரும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டிங்கும் இந்த ஹெட்டரும் ஃபூட்டரும் வந்து நமக்கு மூவ் ஆகாது, பாடி மாத்திரம்தான் மூவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்க்ரால் நீங்கள் எவ்வளோ வேணால் கண்டென்ட் இதில் காமிச்சிக்கலாம். ஓகேங்களா? க்ளோசிங் வந்து பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு டாப்லேருந்து வேணும் அப்படின்னா நீங்கள் டாப் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பாட்டம் வேணும்னா பாட்டம் அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் கிளிக் பண்ணுறேன், மேலேருந்து வருதுங்களா? ஓகே, ஸோ இந்த டாப் பாட்டம் மென்ஷன் பண்ணும்போது மட்டும் நீங்கள் இதுக்கு கண்டிப்பாக வித்து மென்ஷன் பண்ணி ஆகணும். ஓகே, ஸோ இப்போ ஹைட் வந்து ஹைட் நான் 15 கொடுக்குறேன். ஏன்னா டாப் பாட்டம் கொடுக்கும்போது பாருங்கள், ஓகே, இவ்வளோது இருந்தால் தான் உனக்கு பார்க்குறது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் டாப்லேயும் பாட்டம்லேயும் நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக ஹைட் மென்ஷன் பண்ணால் தான் உங்களுக்கு அது காமிக்கும். ஓகே, ஸோ நான் வந்து ஸ்டார்ட் எண்ட் அப்படின்னு ஸ்டார்ட்டே கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி ஒரு லிங்க்குக்கு தான் பண்ண முடியுமா, வேறு எதுக்கும் பண்ண முடியாதுன்னா இந்த லிங்க்கை தூக்கிட்டு நீங்கள் பட்டனை கூட மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த இதை மட்டும் போட்டால் போதுமானது. அந்த ஆட்ரிபியூட்ஸ் மட்டும் கரெக்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணால் போதுமானது. மற்றபடிக்கு அந்த ஆஃப் கேன்வாஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். இப்போ நீங்கள் வந்து இதை பட்டனாக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், கிளாஸ் வந்து பட்டனுக்கான கிளாஸுக்கு மென்ஷன் பண்ணிங்கன்னா பட்டனாக மாறிக்கும். இல்லை நீங்கள் டேரெக்டாக பட்டனு கூட க்ரியேட் பண்ணிக்கலாம். BTN hyphen primary. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு பட்டனாக தான் இப்போ நமக்கு தெரியும். பாருங்கள், நான் கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகுதா? ஓகே, ஸோ கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கலர் மென்ஷன் பண்ணுறதா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இதில் போயிட்டு என்ன கலரில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். கிளாஸ் நேம் text BG ஏதாவது லைட் கலர் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா செகண்டரி மென்ஷன் பண்ணுறேன். ஜஸ்ட் ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்போ கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? ஸோ வந்து க்ரே கலரில் நமக்கு வந்திருக்கு. நீங்கள் வேறு கலர் கூட நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? So PG text டேஞ்சர், சக்ஸஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு கலர் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. Your own கலர்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒயிட்டில் இருக்குது, இது மொத்தம் நமக்கு பிளாக்ல இருக்குது. அதுவும் ஒயிட்டில் வரணும் அப்படின்னா இந்த பட்டன் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பிடிஎன் க்ளோஸ்ன்னு போட்டிருக்கோம், அதிலே பிடிஎன் ஐஃபன் க்ளோஸ் ஒயிட்டுன்னு இருக்குது பாருங்கள். இந்த கிளாஸ் நேம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த க்ளோஸ் பட்டன் வந்து ஒயிட்டில் வரும். இப்போது பாருங்கள், அதுவும் ஒயிட்லேயே வந்துருச்சு. கிளிக் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ இந்த ஆஃப் கேன்வாஸ் வந்து உங்களுக்கு டாப், லெஃப்ட், பாட்டம் எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயும் அதே ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அப்படி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஆஃப் கேன்வாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹிடன் கண்டென்ட். அந்த ஹிடன் கண்டென்ட்டை வந்து ஒரு பர்டிகுலராக ஒரு லிங்க்கையோ இல்லை ஒரு பட்டனையோ கிளிக் பண்ணும்போது தான் எனக்கு அதை ஷோ பண்ணி காமிக்கணும் அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த ஆஃப் கேன்வாஸ் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்னேன், சைடில் மெனு வைக்கிறதுக்கெல்லாம் கூட இந்த ஆஃப் கேன்வாஸ் யூஸ் பண்ணால் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் இல்லை, நல்லாவே அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை கிளிக் பண்ணும்போது இந்த மெனு ஓப்பன் ஆகுது. இதுக்குள்ளே நான் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் போயிடும். ஓகே, இல்லை எனக்கு கிளிக் பண்ணால் போகக்கூடாது அப்படின்னா அந்த பேக் ட்ராப் ஸ்டாட்டிக் அப்படின்னு வச்சிங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணால் தான் அது போகும். ஓகேங்களா? That is your wish. And then இன்னொரு விஷயத்தில் வந்து சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, இதை கிளிக் பண்ணால் இப்போ இந்த இதில் இருக்குது இல்லைங்களா, இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரால் ஆகாமல் இருக்குது. ஓகேங்களா? இது க்ளோஸ் பண்ண உடனே இப்போ ஸ்க்ரால் ஆகுது. இப்போ எனக்கு அந்த ஸ்க்ராலும் ஆகணும், இதுவும் ஓப்பன் ஆகிருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல ஸ்க்ரால் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? So data -bs -scroll is equal to true. ஓகேங்களா? இந்த ட்ரூன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்க்ரால் ஆகும். Just refresh. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இதுவும் ஸ்க்ரால் ஆகும். இங்கே பக்கத்தில் இங்கே வச்சு கிளிக் பண்ணாலும் ஸ்க்ரால் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்க்ராலை வந்து நீங்கள் ட்ரூ பண்ணி விட்டீங்கன்னா தான் ட்ரூ, அதாவது அந்த ஸ்க்ரால் ஆகுறது. இதில் இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வராது. ஸோ இந்த கண்டென்ட் ஓப்பன் ஆகும்போது அந்த ஸ்க்ரால் போயிடும். நீங்கள் பாருங்கள், இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். பண்ண உடனே எங்கள் சைடில் அந்த ஸ்க்ரால் போயிடுச்சு பார்த்தீங்களா? ஓகே, அதுவே இது க்ளோஸ் பண்ண உடனே தான் அந்த ஸ்க்ரால் வருது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே இருக்கிற மாதிரி நம்ம ஆல்மோஸ்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then follow பண்ணுங்கள். Thank you.